பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றும் மிக முக்கியமான திக்ர் ஒன்றை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமை. நாட்களிலெல்லாம் சிறந்த நாள் என்று சொல்லப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த திக்ரினை நூற்று பதினோரு தடவைகள் கேட்கிற போது அல்லாஹ் நமது தேவைகள் அனைத்தையும் நொடிப்பொழுதில் நிறைவேற்றி தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்திலே யார் தேவையில்லாமல் இருக்கிறார்கள்? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு தேவையோடு இருக்கிறோம். நாம் நினைக்கிறோம் நமக்கு மாத்திரம்தான் தேவைகள் இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு தேவையில்லை என்று. ஆனால் நம்மை விட அடுத்தவர்களுக்கு தேவை அதிகமாக இருக்கலாம், அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு தேவையுடையவனாகவே படைத்திருக்கிறான். காரணம், அந்த தேவையை அவனிடம் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பது மாத்திரம்தான். அவன் யாரையும் சோதிக்க வேண்டும், கஷ்டப்படுத்த வேண்டும் என்பது அவனுடைய நோக்கம் அல்ல. அவனுடைய நாம் இருகரமேந்தி நமது தேவைகளை அவனிடம் மன்றாடி கேட்கிற போது நிச்சயமாக அவன் அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறபடியினால் இந்த திக்ரினை நூற்று பதினோரு தடவைகள் ஓதி நமது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடம் கேட்டு அதற்கான பரிசினை நொடிப்பொழுதில் பெற்றுக்கொள்ள முயற்சிப்போமாக. அது என்ன திக்ர் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித். இந்த திக்ரை கேட்டவுடன் உங்களுக்கு ஞாபகம் வருவது அல்லாஹ்வினுடைய தொன்னூற்றி ஒன்பது அழகிய திருநாமங்களாகும். அந்த திருநாமங்களில் ஒன்றுதான் இதுவாகும். எனவே மிக இலகுவாக ஓதக்கூடிய திக்ர் யா அல்லாஹு யா வாஹித். அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் தனித்தவன். எனவேதான் அல்லாஹ் தனித்தவன் என்ற இந்த அர்த்தத்தை கொண்டு வருகின்ற இந்த திக்ரினை நாம் வெள்ளிக்கிழமைகளில் நூற்று பதினோரு தடவைகள் ஓதுகிற போது நொடி பொழுதில் அல்லாஹ் நம்முடைய தேவைகள் நிறைவேற்றுகின்றான். என் அன்பினி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் தேவையை அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் கேட்க வேண்டும். நாம் யாரிடம் கேட்டும் அந்த தேவையினை நிறைவு செய்து கொள்ள முடியாது. எனவே இந்த திக்ரினை நாம் மாத்திரம் மோதி நமது தேவைகளை எடுத்து நாம் சுயநலமாக வாழ்வதால் இந்த உலகத்தில் மாத்திரமே வெற்றி பெற முடியும். ஆனால் இது ஒரு போலியான உலகம், இது ஒரு பொய்யான உலகம்.
முஸ்லிம்களாகிய நமக்கு நிரந்தரமான உலகம் அந்த மறுமை நாள், அந்த மஹஷர். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த திக்ரினை நாமும் மோதி அடுத்தவர்களையும் மோத வைத்து இதனை ஷேர் செய்து அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து நாமும் நன்மைகளை அள்ளிக்கொண்ட அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. யா அல்லாஹ், இந்த திக்ர் மூலமாக எம் அனைவருடைய தேவைகளையும் நீ தந்து எம் அனைவருக்கும் சிறந்த வழிகாட்டல்களை வழங்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹு யா வாஹித்.